அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த நாளும் எல்லா நாளும் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ஒரு சிறிய கதையை இங்கே பார்க்கலாம். ஆசிரமத்தில் இருக்கும் துறவியை பார்ப்பதற்காக இளைஞன் ஒருவன் வந்திருந்தான். அப்போது துறவி ஒரு மரத்தடியில் அமர்ந்திருந்தார். துறவியை பார்த்த அவன் வணக்கம் தெரிவித்துவிட்டு அமைதியாக நின்று கொண்டிருந்தான். அவனை பார்த்த துறவி, என்னப்பா ரொம்ப சோகமாக இருக்க, உன்னை பார்க்கும்போது வாழ்க்கையை வெறுத்தவன் போல் தெரிகிறதே, என்ன பிரச்சனை உனக்கு? என்னிடம் என்ன தீர்வு காண்பதற்காக இங்கு வந்தாய் என்று கேட்டார். அதற்கு அந்த இளைஞன், ஐயா, என் பெயர் நந்தன். நான் இந்த ஊரைச் சேர்ந்தவன்தான். நீங்கள் கூறியது போல நான் மிகவும் சோகத்துடனும் கவலையுடனும் தான் இருக்கிறேன். நான் பல வருடங்களாக ஓரிரு இடங்களில் வேலை செய்தேன். என்னால் முடிந்தவரை நிறைய வேலைகளை செய்வேன், பணம் சம்பாதிப்பேன். ஆனால் என் வாழ்க்கை எப்போதும் போல ஒரு சாதாரண வாழ்க்கையாகத்தான் இருந்தது. என்னால் வாழ்க்கையில் பெரியதாக முன்னேற முடியவில்லை. எனது பொருளாதாரத்திலும் எந்த வளர்ச்சியும் இல்லை. சரி, நாம் ஏதாவது தொழில் செய்யலாம், அப்போதாவது நிறைய வருமானம் கிடைக்கும் என்று நான் இரண்டு மூன்று தொழில்களையும் செய்து பார்த்துவிட்டேன். ஆனாலும் அதில் நான் நினைத்த அளவுக்கு வெற்றி பெற முடியவில்லை. நிறைய லாபம் அடைய முடியவில்லை. இனி நான் என்ன செய்வது? எப்படி என் பொருளாதார நிலையில் வளர்ச்சி அடைந்து என் வாழ்க்கையில் முன்னேறுவது? இல்லை, என் வாழ்க்கை இப்படியேதானா இருக்கும்? இதற்கு தாங்கள்தான் எனக்கு நல்ல ஒரு வழியை காண்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். அதற்கு அந்த துறவி, உன் மனநிலை என்ன என்பதை நான் நன்கு புரிந்து கொண்டேன். ஒருவன் எந்த வேலையை செய்தாலும் சரி, எந்த தொழிலை செய்தாலும் சரி, அதைக் கொண்டு அவன் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய இந்த ஒரு விஷயத்தை அவன் சரியாக செய்ய வேண்டும். அது என்ன என்பதை உனக்கு ஒரு சிறிய கதையின் மூலமாகச் சொல்கிறேன், கேள். முன்பு ஒரு சமயம் ஒரு ஊரில் ஒரு இடத்தில் மதிய வேளையில் மூன்று பேர்கள் சுத்தியல் ஊளியைக் கொண்டு பெரிய கற்களை உடைத்துக் கொண்டும் கொத்திக் கொண்டும் இருந்தார்கள். அப்போது அந்த வழியாக பெரியவர் ஒருவர் வந்து கொண்டிருந்தார். அவர் அந்த மூன்று பேரையும் பார்த்ததும் அவர்களிடம் சென்று கல்லை உடைத்துக் கொண்டிருந்த முதல் நபரை பார்த்து, தம்பி, நீங்கள் இங்கே என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அந்த முதல் நபர், பார்த்தால் தெரியல, உனக்கு கண்ணில்லையா என்று அந்த பெரியவர் மீது எரிந்து விழுந்தான். என்ன, இவன் இப்படி எரிந்து விழுகிறானே என்று நினைத்த பெரியவர் மற்றவனிடம், இங்கே என்ன நடக்கிறது என்று கேட்கலாமா? இல்லை, அவனும் இவனைப் போலதான் கத்துவானா என்று மனதில் நினைத்தவராய் கல்லை உடைத்துக் கொண்டிருந்த இரண்டாவது நபரிடம் சென்றார். பெரியவர் முதல் நபரிடம் கேட்ட மாதிரியே, தம்பி, நீ இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு அந்த இரண்டாவது நபர், ஐயா, என் பொண்டாட்டி பிள்ளைகளாம் சாப்பிட வேண்டாமா என்று கேட்டார். ஏதோ வயிற்றுப் பிழைப்புக்காக நான் இந்த கல் உடைக்கும் வேலையைச் செய்து கொண்டிருக்கிறேன். அதை விட்டாலும் எனக்கு வேற வழி எதுவும் தெரியாது. அப்புறம் என் குடும்பத்தை யார் காப்பாற்றுவது? அதனால்தான் இப்படி வெயிலில் கஷ்டப்படுகிறேன் என்று கூறினான். அதைக் கேட்ட பெரியவர், முதலில் எரிந்து விழுந்தவனை விட இவன் பரவாயில்லை, கொஞ்சம் நிதானமாக நமக்கு பதில் கூறினான். அவனுக்கு என்ன குடும்பக் கஷ்டமோ அது அவனுக்குத்தான் தெரியும். சரி, இருந்தாலும் இங்கே ஏன் இந்த வேலை நடக்குது என்ற விஷயம் நமக்கு இன்னும் தெரியலையே. சரி, அந்த மூன்றாவது நபரை பார்த்து கேட்டுத் தெரிந்து கொள்ளலாம் என முடிவு செய்து அவன் அருகில் சென்றார். தம்பி, இங்கே நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு அவன் அந்த பெரியவரை பார்த்து சிரித்த புன்னகையுடன், ஐயா, இந்த இடத்தில் ஒரு சத்திரம் வரப்போகிறது. அதற்காகத்தான் நாங்கள் இந்த கற்களை உடைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த வழியாகப் போகும் வழிப்போக்கர்கள் வெயில் காலங்களிலும் மழை காலங்களிலும் மிகவும் சிரமப்படுகிறார்கள். இரவில் இந்த பகுதியில் திருடர்கள் பயம் வேறு. அதனால்தான் இங்கே ஒரு சத்திரம் வரப்போகிறது. இனி வழிப்போக்கர்கள் அனைவருக்கும் எந்தத் தொல்லைகளும் இருக்காது. இனி அவர்கள் மகிழ்ச்சியாக இந்த சத்திரத்திலேயே தங்கிக் கொள்ளலாம். இது அவர்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். எனவே பல நன்மைகளையும் புண்ணியத்தையும் தரப்போகும் இந்த சத்திரம் கட்டும் வேலையில் ஏதோ என்னால் முடிந்த சிறு உதவியாக இந்த கல் உடைக்கும் வேலையை நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்று கூறினான். அதைக் கேட்ட பெரியவர், ஆகா, இவன்தான் உண்மையான தொழிலாளி. தான் வெயிலில் நின்று கல் உடைத்துக் கொண்டிருந்த போதும் எவ்வளவு பரமார்த்தமாக மகிழ்ச்சியாக என் கேள்விக்கு பதில் கூறினான் என்று மனதிலே அவனை புகழ்ந்தார். பிறகு அந்த பெரியவர் அந்த மூன்றாவது நபரிடம், தம்பி, பக்கத்து ஊரில் பண்ணையார் ஒருவர் இருக்கிறாரே, உனக்குத் தெரியுமா என்று கேட்டார். அதற்கு அவனும், ஓ தெரியுமே, அவர் பெரிய பணக்காரராயிட்டே என்றான். அதற்கு அந்த பெரியவர், தம்பி, அந்த பண்ணையார் நான்தான். நான் மக்களுக்காக பல வீடுகளையும் சத்திரங்களையும் கட்ட உள்ளேன். எனக்கு உன்னைப் போன்றவர்கள்தான் தேவை. எனவே இந்த வேலையை நீ முடித்துவிட்டு என்னிடம் வந்துவிடு. உன்னை நான் கட்டும் அனைத்து கட்டிட வேலைகளுக்கும் தலைமை பொறுப்பாளராக நியமிக்கிறேன். நல்ல சம்பளமும் தருகிறேன் என்றார். அவனும் மகிழ்ச்சியுடன் அதற்கு சம்மதம் தெரிவித்தான் என்று கதையை முடித்தார் துறவி. பிறகு துறவி அந்த இளைஞனிடம், தம்பி, இந்த கதையில் வரும் மூன்று நபர்களும் கல் உடைக்கும் வேலையைதான் செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த மூன்று பேருடைய எண்ணங்களும் மனநிலையும் வேறு வேறாக இருந்தன. அதாவது, முதல் நபருக்கு அவர் செய்து கொண்டிருந்த வேலை அவருக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. ஏதோ வேறு வழியில்லாமல் அந்த வேலையை செய்து கொண்டிருந்தான். இரண்டாவது நபர் தன் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும், பணம் வேண்டும் என்பதற்காக அந்த வேலையை செய்து கொண்டிருந்தான். எப்படியாவது உயிர் பிழைக்க வேண்டும் என்பதற்காகச் செய்தான். ஆனால் அந்த மூன்றாவது நபரோ தான் செய்யும் வேலையை மிகவும் விரும்பி முழு ஈடுபாட்டுடன் செய்தான். அதனால்தான் அவனால் அந்த பெரியவரிடம் சிரித்த முகத்துடன் பதில் கூற முடிந்தது. மேலும் தான் செய்யும் வேலையினால் ஏற்படும் நன்மைகளையும் பயன்களையும் அவன் நினைத்துப் பார்த்து கடமை உணர்ச்சியுடனும் பொறுப்புடனும் வேலைகளைச் செய்தான். அதன் விளைவாக பண்ணையாரிடம் வேலை கிடைத்தது. அவரிடம் மிகவும் பொறுப்புடனும் கடமை உணர்ச்சியுடனும் அவன் வேலை செய்ததால் அந்த பண்ணையார் மயங்கி மேலும் மேலும் அவனுக்குச் சன்மானங்களைக் கூடுதலாகக் கொடுத்தார். அவனும் அவன் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைந்தான். எந்த தொழில் செய்தாலும் அதை முழு மனதுடனும் விரும்பி ஏற்றுச் செய்ய வேண்டும். வேண்டா வெறுப்பாகச் செய்யக்கூடாது. செய்யும் வேலைகளில் முழு ஈடுபாட்டுடனும் பொறுப்புடனும் கடமை உணர்ச்சியுடனும் செய்ய வேண்டும். அப்போதுதான் நீ செய்து கொண்டிருக்கும் வேலை அல்லது தொழில் நீ எதிர்பார்க்காத நேரத்தில் உன்னை உன் வாழ்க்கையின் உயர்ந்த இடத்திற்கு இட்டுச் செல்லும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என்றார் துறவி. இதைக் கேட்ட இளைஞனுக்கு மனம் தெளிந்தது. அவனுடைய சோகம் மறைந்து முகமலர்ச்சியுடன் துறவிக்கு மனதார தனது நன்றிகளைத் தெரிவித்துவிட்டு வீட்டிற்குக் கிளம்பினான். இந்த கதையில் வருவது போல ஒருவன் சாதாரண டீக்கடை, மளிகைக் கடையில் வேலை செய்தாலும் சரி, பெரிய நிறுவனங்களில் வேலை செய்தாலும் சரி, ஒரு சிறிய பெட்டிக்கடை ஆரம்பித்து தொழில் செய்தாலும் சரி, நிறைய பணம் முதலீடு செய்து பெரிய தொழிலைச் செய்தாலும் சரி, அவன் அந்த தொழிலை, வேலையை விரும்பி ஆர்வத்துடனும் முழு ஈடுபாட்டுடனும் செய்ய வேண்டும் மற்றும் செய்யும் வேலைகளில் பொறுப்புடனும் கடமை உணர்ச்சியுடனும் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அவன் செய்யும் வேலையிலும் செய்யும் தொழிலிலும் முன்னேற்றம் அடைந்து பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடைந்து தன் வாழ்க்கையின் உயர்ந்த நிலையை அடைய முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும் மறக்காதீர்கள். நன்றி.